இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் மண்ணுங்க, பீளமேடு ஒரு 1.5 km அருகில். இந்த வீடு வந்து ரெண்ட் வாடகை கொண்டாந்து கொடுத்துருக்கோம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரு, கிழக்கு வாசலுங்க. சூப்பரான வீடு, ஃபேமிலிக்கு மட்டும்தான். வீடு வந்து அருமையாக இருக்குங்க வீடு. பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கபோர்டு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயே ரெண்டு ஃபேன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான வீடுங்க. டாய்லெட் அட்டாச் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட்டு, ஹீட்டர் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதோடைய வாடகை, அட்வான்ஸு எல்லாமே டைட்டில் கொடுக்குறோம். இதோட வாடகை வந்து 11,000 வாடகை, அட்வான்ஸ் வந்து 50,000. பிரீமியம் லொக்கேஷன் அமைஞ்சதுனால உங்களுக்கு இந்த மாதிரி சேஃப்டியான வீடு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்கிற அனைத்து உள்ள நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.